பின் துவார மொழியா உறவு வைக்கிறது நெருங்கும் போது அவளை சந்தோஷப்படுத்த வேண்டும் எனக்கு இந்த செயின் இந்த நெக்லஸ் வாங்கிதான் தரணும் எனக்கு இத்தனை கூட வேணாலும் எனக்கு இது வேணும் அது வேணும் இந்த படுக்கைய ஒரு காலம் அந்த பெண் தன் கணவனை தவிர யாருக்கும் அந்த அறைக்குள்ளே கூட அந்த படுக்கையில் உட்கார கூட அனுமதிக்க கூடாது இந்த விஷயத்த தெரிஞ்சுக்காம நீங்க கல்யாணமே முடிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்னென்ன பயன் சொல்லுவேன் நம்பர் ஒன் ஹலால் ஹரா திருமணம் செய்யக்கூடியவர் எது எது ஹராம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும் ஒரு திருமணம்ங்கிறது முதல் விஷயம் உடல் உறவு சம்பந்தமான விஷயம் அப்போ மார்க்கத்தில் அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்கள் என்ன ஒரு பெண்ணை அணுகுவதில் ஒரு பெண் தன் கணவரை அணுகுவதில் ஹராமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு ஆணும் பெண்ணும் குடும்பம்ங்கிற அந்த தம்பதியெல்லாம் சேர்றவங்க கட்டாயம் அதுக்கான அறிவை தெரிஞ்சுக்கணும் உதாரணத்துக்கு உடல் உறவு என்று வைத்தா பின்புறம் மொழியாக மனைவிடம் உடல் உழைக்கிறது பின் துவாரம் மொழியாக உடல் உருவிக்கிறது அல்ல மாதவிடாய் காலத்தில் உடல் உருவிக்கிறது இதெல்லாம் மார்க்கமா ஹராம் ஆக்கி இருக்குது அப்போ இந்த மாதிரி உடல் உறவு சார்ந்த விஷயங்களை ஹராமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ரெண்டாவது முஸ்தஹபான விரும்பத்தக்க விஷயங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அதே உடல் வச்சு நான் உதாரணம் சொல்றேன் முஸ்தகமான விஷயம் என்ன ஒரு ஆண் தன் மனைவி நெருங்கும் போது அவளை சந்தோஷப்படுத்த வேண்டும் அவளுக்கு அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய முன் செய்கைகள் அல்லது வந்து அந்த பிரியத்தை காட்டக்கூடிய முத்தங்கள் இதெல்லாம் இது முஸ்தக இதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு ஒரு கம்ஃபோர்ட் தரணும் அதில் அவசரப்படக்கூடாது அரசு சொல்லி கொடுத்தாங்க தன்னுடைய சஹாபா கிட்ட ஜாபிர் ரதையல்லா அவன்கிட்ட சொன்னாங்க தன்னுடைய தோழர் அவள் கல்யாணமான புதுசுல ரசூலை பார்த்துட்டு அவருக்கு அட்வைஸ் சொன்னாங்க அவசரப்படாதீர்கள் நிதானமாக இருங்கள் அப்படின்னு சொன்னியை நெருங்கும் போது அவசரப்படாதே நிதானமாக இரு அப்படின்னு சொன்னாங்க அப்போ இந்த மாதிரி இது இது சம்மந்தமான திரும்ப அடுத்தது குடும்ப வாழ்க்கையில் அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்ல கணவன் மனைவி ஒருவர் இன்னொருவரின் உரிமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என் மனைவியிடம் எனக்கான உரிமை என்ன என் மனைவிக்கு என் மீது என்ன உரிமை இது தெரிஞ்சிருக்கணும் ஒரு கணவனும் மனைவியும் இதில் எது உரிமை மீறினாலும் அது ஹராம் ஒரு கணவன் தன் மனைவியிட உரிமை மீறக்கூடாது அந்த பெண்ணுக்கே இருக்கிற உரிமைகள்னு சில இருக்குது அடிப்படை தேவைகள் உரிமை ஃபர்ஸ்ட் உரிமை என்ன அவளுக்கு தேவைன்னா அடிப்படை உணவு பசியை நீக்கக்கூடிய உணவு அணியக்கூடிய ஆடை தங்குவதற்கு இடம் இது அடிப்படை உரிமை இந்த உரிமை கொடுக்கணும் இதில் அவன் செலவு செய்ய மாட்டேன் மறுத்த அதில் அந்த பெண்ணை ஏமாத்தனானா ஒரு மிகப்பெரிய அநியாயக்காராவை அதில் வந்து அதே நேரத்தில் இன்னொன்று உரிமை இருக்குது ஒரு மனைவி இந்த அடிப்படை தாண்டி கேட்காம இருக்கிறது கணவனுடைய உரிமை சரி அதாவது முஸ்தகப்பா கேட்கலாம் எனக்கு ஆசைங்க இதை நீங்க செய்வீங்களா கோரிக்கை வைக்கலாம் கட்டாயப்படுத்தக்கூடாது கட்டளை இட முடியாது இது என் உரிமை எனக்கு இந்த செயின் இந்த நெக்லஸ் வாங்கி தான் தரணும் எனக்கு இத்தனை பட்டு வேணும் அல்ல எனக்கு இது வேணும் அது வேணும் எனக்கு இது தான் வேணும் அப்படின்னு கேட்க முடியாது சரியா அந்த அந்த உரிமை அந்த பெண்ணுக்கு இல்லை ஏன்னு கேட்டால் அவளுடைய சொந்த காசு அவளுக்கு பண்ணிக்கலாம் அது தப்பு இல்லை மார்க்கத்தில் அவள் வாங்கி கொள்ளலாம் அது அவளுக்கு அந்த பெண்ணோட காசு இருந்தால் பிரச்சனை என்ன கணவனுக்குள்ள உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல அப்போ கணவனுடைய உரிமைங்கிறதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா அந்த கணவனுக்கு அந்த பெண் கீழ்ப்படிவதில் தான் முதல் உரிமை இந்த கணவனுக்கு இருக்கு அப்போ இதில் வந்து கணவன் இந்த இடத்துல ஒரு பயந்தாங்கொழியாக இருக்கக்கூடாது அந்த மாதிரி ஒரு நிலைக்கு மனைவி தள்ளக்கூடாது அப்போ கணவனுடைய உரிமையில் ஒன்று இந்த இடத்துல மனைவி அந்த கீழ்ப்படிதல் வீட்டு சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் அந்த கணவட ஆலோசனை வெளி தன்னுடைய தங்களுடைய கணவன் உறவுக்குள்ள பாதிப்பை சித்லாவா குழப்பத்தை ஏற்படுத்தாம இருக்கிறது எச்சரிக்கையா இருக்கிறது ஒரு மனைவி கடமை அப்ப இதுல கணவனுக்கு உரிமை இருக்குது இரண்டாவது படுக்கை இந்த படுக்கைய ஒரு காலம் அந்த பெண் தன் கணவனை தவிர யாருக்கும் அந்த அறைக்குள்ளே கூட அந்த படுக்கையில் உட்கார கூட அனுமதிக்க கூடாது உட்கார கூட உட்கார கூட அனுமதிக்க கூடாது எக்ஸப்டு அந்த இடத்துல கணவன் இருக்கணும் அல்லது அந்த பெண் இன்னொரு பெண்ணுக்கு அனுமதி கொடுக்கறதாலும் அதை கணவன் விரும்புவானா விரும்ப தெரிஞ்சு வச்சிருக்கோம் சார் அதே மாதிரிதான் உணர்வுகளை மதித்தல் இது எல்லாமே வந்து அதே மாதிரி தனிமையில அந்த விஷயங்களை அந்த நேரங்களை யாரோ ஒருத்தருக்கு அனுமதி தந்துடக்கூடாது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கித்தான் ஒரு கணவன் மனைவிடைய உரிமைகள் நிறைய விஷயம் இதில் வந்து கணவனுக்கு இந்த மாதிரி உரிமை இருக்குது மனைவிக்கு ஒரு உரிமை இருக்குது தன் கணவன் தன்னுடைய தவறை கண்டிக்கிறதா இருந்தாலும் மற்றவருக்கு முன்னாடி கண்டிக்க கூடாது சில விஷயங்கள்ல எக்ஸப்ட் விதிவிலக்கா சில ஃபித்லாக்களை ஒழிக்கிறதுக்காக மனைவியை வந்து தன்னுடைய அம்மாவுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த கவனிச்சா கண்டிச்சாரு அப்படின்னா அதை கண மனைவி புரிஞ்சுக்கணும் இதோடைய நோக்கம் வேற நம்மை கேவலப்படுத்தணும்னு அவர் செய்யல இதுல ஒரு நோக்கம் அவர் தான் செய்திருக்காரு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஒரு மனைவி முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்க பார்க்கணும் ஒரு கணவர் என்னன்னா தன் மனைவி தனியாக தான் பெண்ணுக்கு அவர் சொல்லுவோம் ஏதோ ஒரு தவறு சுட்டிக்காருன்னா தனியாக சொல்லுவோம் இது வேணாமா இந்த மாதிரி செய்ய வேணாம் இதை நான் விரும்பலை இது தப்பு தான் இது இது செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லணும் இந்த மாதிரியான கண்ணியங்களை உரிமைகளை மதிச்சு நடந்தா இதுதான் முக்கியம் இந்த ஒழுக்கங்களை ஒரு கணவன் மனைவி தெரிஞ்சுக்கணும் கல்யாணம்